சிந்து பைரவி சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிந்து வந்து ரொம்பவே thanks சிட்டுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இப்போ சிவா வந்து ஸ்னேகாவை திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உடனே சிவா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க சிட்டுக்கிட்டையும், ஸ்னேகா வந்து இப்படி பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு. இருக்கட்டும் ஐயா, இதில் போயிட்டு என்ன இருக்கு, எங்களுக்காக நீங்கள் எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கீங்க, உங்களுக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேன்னா. ஆனால் ஒரே ஒரு விஷயம் இவ்வளோ நாளாக நான் தெரிஞ்சுக்கிட்டது ஒன்றே ஒன்று தான், இதை நான் சொல்கிறதுக்கு கூட எனக்கு தகுதி இருக்கா இல்லையான்றது தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன். இங்கே பாருங்க ஐயா, தயவு செஞ்சு நீங்கள் எப்படியாவது சிந்துவை உங்களோட ஒய்ஃபாக ஏற்றுக்கோங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு முறையும் வந்து நீங்கள் சிந்துவை வந்து அவாய்ட் பண்ணுறது இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நீங்கள் நடந்துக்கிற விதம் எல்லாமே எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு பொருத்தமானதுன்னா அவள் சிந்து மட்டும்தான். சிந்துவோட கேரக்டர் எனக்கு என்னன்றது நல்லா தெரியும். அதே மாதிரி தான் அவள் நல்ல பொண்ணு, நீங்கள் அவளை வந்து புருஷனாக கிடைக்க அவளும் கொடுத்து வச்சிருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு மனைவியாக சிந்து கிடைக்க நீங்களும் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும். இதுதான் ஐயா என்னுடைய ஆசைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து சிட்டு கிளம்பி போறாங்க. உடனே சிவா வந்து ஏன் இந்த ஸ்னேகா இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, ஸ்னேகாவோட கோவம் எல்லாம் என் மேல தானே டாக்டரே, என் மேல இருக்க கோவத்தை அவ அப்படி வந்து எக்ஸ்போஸ் பண்றா, விடு டாக்டரே, நீ வந்து என்னை நம்புறல்ல, எனக்கு அது போதும், வேற எதுவும் எனக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. இதை கேட்டு சிவா சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.